இவை எங்கள் வீடுகள்.
அழகான பறவை. இது ஒரு வவ்வால் ஜாம்பி. என்ன நிறுத்துங்கள், நான் பாதிக்கப்படுவேன்.
வாங்க, நம்ம வீடுகளை பார்ப்போம். மலிவானவைதான். என்ன பெரிய எண்ணம் கேண்டோனி. நம்ம சுவைக்கு ஏற்ற மாதிரி வீடுகளை அலங்கரிக்கலாம்.
வணக்கம்.
சோம்பி, நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க?
என்ன? ஓ my God, என்ன? வணக்கம் ஜென்னி.
அது
அது விசித்திரமானது.
நன்றி. அவன் உன்னை தள்ளிட்டானா? சரி, நாம் தொடர்.
மிகவும் நல்லவை. நான் என்ன ஆர்டர் செய்தேன் என்று பார்க்கலாம். ஆம், அது சரி. ஒரு பிளேன் ட்ரோவர். நான் என் வீட்டை கருப்பாக பூச வேண்டும். ஆனால் ஏன் அதை பூச வேண்டும்? நான் என் வீட்டை பொறிக்க முடியாது.
சிறிதளவு மட்டுமே.
முடியாது. எவ்வளவு அருகமாக உள்ளது.
இதுக்கு வெப்பம்.
என் வீடு முற்றிலும் கருப்பு நிறமாக மாறிவிட்டது. இப்போது நாம் அதை எலும்புகளால் அலங்கரிக்க வேண்டும். இங்கு சில எலும்புகள், இங்கு சில எலும்புகள். கூரை அணுக்குகளை பொருந்த வேண்டும்.
எனக்கு ஒரு மந்திரம் தெரியும்.
இங்கு நிறைய சுண்டல்களை கூப்பிடுவோம். வாருங்கள் என் இனியவர்களே, வேலை செய்யுங்கள்.
சிறப்பு. யார் அது?
எல்கின் கையி.
அது மெதுவாக இருக்காது. நாங்கள் கூரையின் மீது இரண்டு வைப்போம்.
ஹே ஜாம்பி, எனக்கு என்னுடைய எலும்பை கொடு.
நிமிடங்கள். ஆமாம், புதன்கிழமை.
அவள் இன்று நல்ல மனநிலையில் இல்லை. ஆம், அது என்னால் செய்ய வேண்டியது.
சேமிக்க நேரம் வந்துவிட்டது. நண்பர்களுக்கு நான் அழைக்க முடியும். நீங்கள் உதவ முடியுமா?
கேக்.
காத்திருக்கிறேன்.
பருத்தி என்பவ இடத்தில்
நான் என் ரொட்டியை விட்டு கிளம்புகிறேன்.
சூப்பரான தலைக்கல்லு.
என்னிடம் ஒன்று இல்லை.
அதுதான் போய்.
நான் நல்லாவே தூங்கிக் கொண்டிருந்தேன்.
நான் உன்னோடு இருக்கிறேன்.
வணக்கம்.
நான் பட்சுமாமணியில் இருந்தது என்ன என்பதை மறந்துவிடவில்லை என்று நம்புகிறேன்.
நீங்க புல்லா லோகத்துல நீண்ட நாட்களாக காணவில்லை. சரி, வணிகத்தை பற்றி பார்ப்போம். எனது விருப்பமான பச்சை நிறம். வீட்டை பச்சையாக பூசப் போகிறோம். என் கைகளில் மண் இருக்கிறது. சரியா, அந்த அலங்காரத்தை பாருங்க. வாங்க. நன்றி நண்பா. இப்போ கூரை பிரச்சனையை கையாள போறோம். ஒரு மாமாட்டியாளரை இணைக்கிறோம். சரி, மற்ற ஒரு லைக் இல்லை இவ்வாறு.
பயங்கரம். எப்படிதான் இருக்கும்?
நன்றாக இருக்கிறது. ஹா. ஹ, ஒரு நிமிஷம் இங்கே. நன்றி.
நீங்க எனக்கு பணம் கொடுக்க போறீங்களா?
வணக்கம்.
ஹா ஹா ஹா.
Bye bye.
ஏய் நண்பா, தூள்வனம் கீழே செல். எனக்கு என் வீட்டு பக்கம் இருக்கும்போது மிகவும் மகிழ்ச்சி. தூளை பார்த்து இன்னும் சில நாட்களே அல்லவா?
சோதனைகள், விவரங்கள்.
அழகானது.
அட ஷே, ஒரு காளான். அற்புதம்.
அற்புதம். ஹா,
என்ன நடக்குது? என்ன சுவை, என்ன வெறுப்பு.
நான் விட்டு சுப்பாவை பிரசன்ஸ் ஆளக்க வேண்டும். எனக்கு நிறைய இரத்தம் இருக்கின்றது. நாங்க விட்டு சுப்பாவை படம் எடுக்கலாம். சரியானது. எங்கும் வரும் இரத்தத்தை பாருங்கள். நான் என்னோட குட்டி வவ்வால வெளியே விட போறேன். அவன்கள் வேலை செய்யட்டும். ஓ சம் ஸ்டராகிஷ் போடுவோய் ஓ சாரி, நீ எனக்கு காதல் அப்படின்னு எனக்கு தெரியும்.
எவ்வளவு அழகான சிலந்தி நீ. என்ன வேண்டும் விஷயம்? என்னது அது? ஹம், நம்ம உனக்கு உனக்காக ஒரு வீடு வேண்டும். சரி, உனக்கு ஒரு வீடு உருவாக்குகிறேன். ஆனால் நீ எனக்கு உதவ வேண்டும். அங்கே இருக்கும் கட்டையை கொண்டு வா. வாங்க, விரைவாக. அதை கொண்டு வந்தாயா? சீராக. உன் வீட்டுக்கு எனக்கு கரும்பலகை மற்றும் பனிக்கரும்பு தேவைப்படும். ஒரு பொருள் வீட்டை உருவாக்க நாம் பலகைக்கு பாசம் ஒட்ட வேண்டும். இரண்டாம் ஒன்றை அதற்கு ஒட்டி பாக்கெட் செய்யுங்கள். பொருள், உங்களுக்கு இது பிடிக்கும் என்று நினைக்கிறேன். இப்போது வீட்டு புறத்தில் ஒரு பாதையை அமைப்போம். இந்த பயங்கரமாகவும் கனமான கல்லிலிருந்து. அதுவே நல்லது. அடுத்தது போகலாம்.
ஓ, ஹலோ என் நண்பரே.
எங்களுக்கு எழுத்துக்களுக்கு பல இடம் வேண்டும். இது முழுமைக்கு ஏற்படும்.
ஆமாம், நிச்சயமாக நமக்கு ஒரு கடித பெட்டி தேவை. இது என்ன கடிதம்? நான் உன்னை காதலிக்கிறேன். யார்கிட்ட இருந்து?
நான் உன்னை காதலிக்கிறேன்.
இல்ல, அது
நீங்களே என்ன பார்த்தார்கள்.
உனக்கு உதவுகிறேன்.
உண்மையா? எப்படி சமாளிப்பேன் அவனது காதலை? எனக்கு ஒரு தபால் தொட்டி யோசனை இருக்கிறது.
இது ஒரு தண்ணீர் ஊற்றி. நான் பிரான்சிலிருந்து அளவளவை பெற முடியும்.
நான் உங்களுக்காக கடிதங்களை கொண்டு வந்தேன். உங்களுடைய
பழமையான நடனம். நான் அதுல நிறுத்துவேன். குட்பை ச, உங்களுக்கு ஒரு கடிதம் மிஸ். சரி. ஐயோ, அது கேடு கேடிது. பை பை டிராகுலா. அவை உண்மையானவையா? ஒரு சுத்தி எனக்கு கண்டிப்பாக உதவும். பார்க்கலாம். ஒரு சங்கிலி அறிவாள். இல்ல இல்ல, விளையாட்டு. எதுவும் வேலை செய்யலை. நான் உண்மையான டிராகுலா.
நன்றி ஆரி.
அன்னிக்கவும். என்ன அழகான வீடு இது. ஓ இல்லை, அது என்ன? அது சூரியன். ஓ, அருவருப்பாக உள்ளது. அதை தூரமா கொண்டு செல், அதை தூரமா கொண்டு செல். வீட்டில் ஒளி. சரி, வீட்டுக்குள் எந்த பழுது வேலை செய்யவில்லை. இங்கே எல்லாவற்றுக்கும் மாற்றங்கள் தேவை. டொபர்களுக்கு சிவந்த நிறம் பூசுவோம். எனது மிகவும் பிடித்த நிறம். எவ்வளவு அழகாக உள்ளது.
இது என்ன?
தரையில் சிவப்பு கம்பளி போடுவோம். அருமை. ஜன்னலில் சிவப்பு திரை தொங்க விடுவோம்.
இதுதான்.
ஒரு அழகான படம். என் பெரிய பாட்டன். நம்ப முடியாதது. நான் என் தலைமுடியை சீரமைக்க ஒட்டுவதை தொங்க விட போறேன்.
ஹாய் என் அழகிய நண்பரே.
போதுமா? அதன் பொருள் என்னன்னு நீங்கள்
உண்மை அன்பே.
ஏன் நான் இவ்வளவு நீளமா உள்ளேன்?
ஓர் நிமிடம். பச்சை இங்கே உகந்தது. என் வீட்டை உள்ளும் வெளியும் வண்ணம் பூசுவோம். பாகர்மே இப்போதே முடித்து விட்டேன். அதுவரை இல்லை. மின்சாரி.
கூல் நைஸ்.
மற்றும் சிறிய பெட்டி இதோ. நாம் தான் டிவி. அப்படியா? எனக்கு இதை காதலிக்கிறேன்.
அற்புதம்.
இது ஒரு மேசையாக பயன்படும். அது பச்சையா இருக்குதா? அது என் அழகான காதலர்.
ஓ, ஒரு நிமிஷம். trick.
குடித்து விட்டேன். அதுதான் நான்.
அத்தனை நன்றாக இருக்கு.
ஹோம். என்ன இருக்குது இங்கே? இதோ ஒரு பர்கர், ஒரு ஆப்பிள்.
என்னை உள்ளே விடு.
என்ன சரி செய்யுங்கள். நான் டிவி பார்ப்பேன். மாற்றத்துக்கு பின் ஓய்வு.
நான் என்ன பண்ணணும்? சரி, அதையும் கருமையாக வண்ணம் பூசணும். கருப்பு புரள்படிகள் கேட்க முடியல.
ஹே ஹே,
கூட்டம்
சரியானது. இப்போது தரையில் ஒரு கருப்பு கம்பளத்தை போடுவோம்.
மிக மென்மையான.
நாம மதில்கள்ல நியான் ரிப்பன்களை குச்சிப்போம்.
ஆமையின் செக்ஸ் ஃப்ரைடே வாடை பின் சூடு பூச்சு தூவிக்கிறாம்.
கூல் என் ஹாட் திங்.
எனது புஸ்தகங்கள் இருக்கும் ஒரு அலமாரி இங்கே இருக்கும். மேலும் கொட்டகைகளில் சிறிய எலும்பு கட்டுகள் தொங்கும். அவை கோப்புகளில் முற்றிலும் பொருந்தும். எனது விருப்பமான பொருளின் ஒரு படம் தொங்க வைப்போம். ஒரு உறங்கும் மேசையும் என் விருப்பமான உள் அலங்கார பொருட்களும் மூலையில். நிச்சயமாக என் தட்டச்சு இயந்திரம் நான் வைத்திருக்கவில்லை.
And not for the version is your own certified crafts.
வணக்கம், என் வீட்டுக்கு வாருங்கள்.
Chill.
நல்ல நாளாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் செய்யவும்.